நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் போதுமே, நிறைவே நீர் வேண்டுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் போதுமே, நிறைவே நீர் வேண்டுமே ஆவியானவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் ஒருவரே நல்லவர், வல்லவர், தூயவர் கர்த்தாவே.
அப்பா உம்மை துதிக்கிறோம் இயேசுவே, உம்மை துதிக்கிறோம் வல்லவரே, உம்மை துதிக்கிறோம் நல்லவரே, உம்மை துதிக்கிறோம் ஐயா.
தேவாதி தேவனே, இந்த நேரத்திற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்.
அபிஷேகநாதரே, உம்மை துதிக்கிறோம். ஆளுகை செய்கிறவரே, உம்மை துதிக்கிறோம்.
உமது பிரசன்னத்திற்காக கோடி நன்றியப்பா.
ஆட்கொள்ளுகிறவரே, உம்மை துதிக்கிறோம் ஐயா.
உமது பலத்த கிருபைக்காக கோடி நன்றியப்பா.
முகத்திலே பிரசன்னமே நிரப்புங்க சுவாமி. ஹல்லேலூயா. மகனின் ஆத்துமாக்களை பேசுவீராக.
இந்த நேரத்திலே உம்முடைய தூய ஆவியாரை, நிறைவான ஆவியாரை இந்த நேரத்தில் எங்கள் மத்தியிலே இறக்குங்கப்பா.
உதான உம்முடைய ஆத்துமாக்களை கொள்ளைகளாய் தருவீராக. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஆராதிக்கிறோம், நமஸ்கரிக்கிறோம்.
இந்த நேரத்திலே உம்முடைய வல்லமை எங்கள் மத்தியிலே கடந்து வரட்டும் இயேசுவே.
ஹல்லேலூயா. நீர் ஒருவரே பெரியவர், நீர் ஒருவரே பெரியவர், நீர் ஒருவரே பெரியவர், நீர் ஒருவரே பெரியவர் சுவாமி.
வல்லமையினால் ஆட்கொள்ளுங்க, ஆட்கொள்ளுங்க.
நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா.
பரிசுத்த ஆவியானவரே இறங்குங்க, இறங்குங்க.
நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே வாரும், வாரும், வாரும்.
நல்லவரே, வல்லவரே, நன்றி உம்மை துதிக்கிறோம்.
ஒவ்வொரு நாளும் என்னை பாதுகாத்து வரும் நல்ல இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றேன். தகுதியற்ற என்னை இறைவார்த்தையை பறைசாற்றுவதற்கு தகுதி உள்ளவனாக ஆக்கியதற்காக நன்றி ஆண்டவரே. என் கூடவே இருந்து என் கரத்தை பிடித்து வழி நடத்தும். ஆமென், ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்க என்கின்ற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
திருப்பாடல்கள் தொன்னூற்றி ஒன்றாவது அதிகாரம் பதினொன்று மற்றும் பனிரெண்டு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, பரலோகத்தில் கடவுளுக்கு பணிவிடை செய்ய ஏராளமான தூதர்கள் உண்டு.
நாம் கடவுளுடைய சாயலாக படைக்கப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டு அவருக்கு சொந்தமான மக்களாக இருப்பதாலும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு வழி நடத்தப்படுவதாலும் நாம் செல்லுமிடமெல்லாம் நம்மை காக்கும்படி தம் தூதருக்கு ஆண்டவர் கட்டளையிட்டு இருக்கின்றார். நம் கால் கல்லின் மேல் மோதாதபடி தூதர்கள் நம்மை தாங்கிக் கொள்வார்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து இறை சித்தத்தை செய்து வந்தால், பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து வந்தால் ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற சகல சலுகைகளையும் நாம் அனுபவிக்கலாம். இறை பிரசன்னத்தில் நின்று ஆண்டவருக்கு பணிவிடை செய்யும் தூதர்கள் புழுவுக்கும் தூசிக்கும் சாம்பலுக்கும் சமமான நமக்கும் பணிவிடை செய்வார்கள். காரணம், நாம் எல்லோரும் ஆண்டவருடைய செல்ல பிள்ளைகளாக இருக்கின்றோம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
திருப்பாடல்கள் முப்பத்தி நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர்தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவர்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்தவர்களாக இருப்பதால் கடவுளுடைய தூதர் எல்லா வேளையும் நம்மை சூழ்ந்து நின்று பாதுகாப்பார் என்று நினைத்து ஏமாந்து போகாதீர்கள். தெய்வ பயத்தோடும் பரிசுத்த உள்ளத்தோடும் ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டுமே தீமை எதுவும் உங்களை அணுகாதபடியும் இருளின் பயங்கரங்களும் கொள்ளை நோய்களும் விஷ பூச்சிகளும் பொல்லாத மனிதர்களும் இயற்கையின் சீற்றங்களும் உங்களை நெருங்காதபடியும் தூதர்கள் உங்களை சூழ்ந்து நின்று பாதுகாப்பார்கள். தெய்வ பயமே இல்லாமல் துணிச்சலோடு பாவத்திற்கு மேல் பாவம் செய்தால் தூதர்கள் உங்களுக்கு பணிவிடை செய்ய மாட்டார்கள். பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரும் மீட்பருமாக விசுவசித்து ஏற்றுக்கொண்டு அவரை ஆராதித்து அவர் ஒருவருக்கே பணிவிடை செய்தால் தூதர்கள் உங்களுக்கு பணிவிடை செய்வார்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
தாரியு மன்னன் தன் நாடு முழுவதும் வரி வசூல் செய்வதற்காக நூத்தி இருபது தண்டல்காரர்களையும் மூன்று மேற்பார்வையாளர்களையும் நியமித்திருந்தார். மூன்று மேற்பார்வையாளர்களுள் ஒருவர் தானியேல். தானியேலிடம் வியத்தகு ஆவி இருந்த காரணத்தினால் மற்ற எல்லோரையும் விட அவர் சிறந்து விளங்கினார். ஆகவே அரசன் தன் அரசின் முழு பொறுப்பையும் தானியேலிடம் ஒப்படைக்க விரும்பினார். இதை அறிந்த நூத்தி இருபது தண்டல்காரர்களும் இரண்டு மேற்பார்வையாளர்களும் தானியேல் மீது பொறாமை கொண்டு அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தார்கள். முப்பது நாட்களுக்கு நாட்டு மக்கள் எல்லோரும் அரசனை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் வணங்கக்கூடாது, மீறினால் சிங்க குகையில் போடப்படுவார்கள் என்பதே அவர்கள் இயற்றிய சட்டம்.
அரசனும் அதில் கையெழுத்திட்டான். இதுவே தானியேலுக்கு எதிராக அவர்கள் செய்த சூழ்ச்சி. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
தானியேலோ எதற்கும் அஞ்சாமல் மூன்று வேளையும் நாள்தோறும் ஆண்டவருக்கு முன்னால் முழந்தாளில் நின்று ஜெபித்தார். தானியேல் ஜெபிப்பதை அரசு அலுவலர்கள் கண்டார்கள். புதிதாக இயற்றப்பட்ட சட்டத்தின்படி தானியேலை சிங்க குகையில் போட செய்தார்கள். இதன் பொருட்டு அரசன் தாரியு மிகுந்த வருத்தம் அடைந்தார். அடுத்த நாள் காலையில் அரசன் சிங்க குகைக்கு விரைந்து சென்று, தானியேலே, நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுளால் உன்னை சிங்கங்களினின்று விடுவிக்க முடிந்ததா என்று கேட்டார். அதற்கு தானியேல் கூறியதை வாசிக்க கேட்போம். தானியேல் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அதற்கு தானியேல் அரசனிடம், அரசரே, நீர் நீடூழி வாழ்க. என் கடவுள் தம் தூதரை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். அவை எனக்கு தீங்கு எதுவும் செய்யவில்லை. ஏனெனில் அவர் திருமுன் நான் மாசற்றவன். மேலும் அரசரே, உம் முன்னிலையிலும் நான் குற்றமற்றவனே என்று மறுமொழி கொடுத்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
என் கடவுள் தம் தூதரை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார் என்றார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, தானியேலைப் போல நீங்கள் எந்த பணியை செய்தாலும் பரிசுத்தத்தோடும் ஜெபத்தோடும் தெய்வ பயத்தோடும் முழு உள்ளத்தோடும் செம்மையாக செய்யுங்கள். அப்பொழுது நீங்கள் செய்யும் எல்லா வேலைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் செய்யும் வேலை சிறிதோ பெரிதோ முழு கவனத்தோடும் நீதியோடும் நேர்மையோடும் செய்யுங்கள். அப்பொழுது நூறு மடங்கு ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். உங்கள் வெற்றியை கண்டு பலரும் உங்கள் மீது பொறாமைப்பட்டு உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யலாம். கலங்காதீர்கள். நீதிமான் தள்ளாட ஆண்டவர் விடவே மாட்டார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
தானியேல் மீது பொறாமை கொண்ட துஷ்ட மனிதர்கள் தானியேலை சிங்க குகையில் போட செய்தார்கள். ஆனால் ஆண்டவர் தம் தூதரை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். ஆகவே பிரியமானவர்களே, உங்களுக்கு எதிராக ஆயிரம் பேர் எழுந்தாலும் தீமை எதுவும் உங்களை அணுகாது என்பதை திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் தம் தூதர்களை அனுப்பி உங்களை பாதுகாப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, இனி வரும் காலம் பொல்லாத காலம். இயேசுவின் நாமத்தை சொல்லி செபிக்காதே, துதிக்காதே, போதிக்காதே என்பார்கள். மீறினால் கொல்லப்படுவாய் என்பார்கள். மிரட்டுவார்கள், அடிப்பார்கள், இழிவாக பேசுவார்கள். எதற்கும் அஞ்சாதீர்கள். தானியேலை போல நாள்தோறும் மூன்று வேளையும் உயிருள்ள தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதியுங்கள். அவர் தம் தூதர்களை அனுப்பி உங்களை பாதுகாப்பார். ஒருவரும் உங்களை நெருங்க முடியாது. உங்களுக்கு எதிராக மந்திரவாதம், செய்வினை, ஏவல்களை செய்யலாம். தீமை எதுவும் உங்களை அணுகாதபடி தூதர்கள் உங்களை சூழ்ந்து நின்று பாதுகாப்பார்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, உங்கள் கூட பிறந்தவர்களோ உற்றார் உறவினர்களோ உடன் பணியாளர்களோ உங்களை விட ஞானத்திலும் அறிவிலும் அழகிலும் செல்வத்திலும் திறமையிலும் படிப்பிலும் தொழிலிலும் சிறந்து இருப்பதைக் கண்டு பொறாமைப்படாதீர்கள். அவர்களை அழிக்க திட்டம் தீட்டாதீர்கள். உங்களுடைய முடிவு மிகவும் பரிதாபமாக இருக்கும், அழிவது நிச்சயம். பிரியமானவர்களே, நீங்கள் ஒரு குற்றமும் செய்யாதிருக்கும் பொழுது உங்கள் மீது வீண் பழி சுமத்தி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் சொல்லி உங்களை துன்புறுத்தி அடித்து உடைத்து உங்கள் பெயரை கெடுத்தால் பொறுமையோடு தாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தீமை செய்தவர்களை மன்னித்து அவர்களுக்காக செபியுங்கள். உங்கள் மீது பொறாமைப்பட்டு உங்களை இழிவுபடுத்தியவர்களுக்காக உபவசித்து ஊக்கமாக செபியுங்கள். அப்பொழுது அவர்களும் மனமாறி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
திருத்துதர் பணிகள் பதினிரண்டாம் அதிகாரம் ஆறிலிருந்து பத்து வரை உள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம்.
ஏரோது அவரது வழக்கை கேட்பதற்கு முந்தின இரவில் பேதுரு படைவீரர் இருவருக்கும் இடையே இரு சங்கிலிகளால் கட்டப்பட்டு தூங்கிக் கொண்டிருந்தார். காவலர்கள் வாயிலுக்கு முன் சிறையை காவல் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஆண்டவரின் தூதர் அங்கு வந்து நின்றார். அறை ஒளிமயமாகியது. அவர் பேதுருவை தட்டி எழுப்பி, உடனே எழுந்திடும் என்று கூற சங்கிலிகள் அவர் கைகளிலிருந்து கீழே விழுந்தன. வானதூதர் அவரிடம், இடைக்கச்சியை கட்டி மிதியடிகளை போட்டுக்கொள்ளும் என்றார். அவரும் அவ்வாறே செய்தார். தூதர் அவரிடம், உமது மேலுடையை அணிந்து கொண்டு என்னை பின்தொடரும் என்றார். பேதுரு வானதூதரை பின்தொடர்ந்து சென்றார். தூதர் மூலமாக நடந்தவையெல்லாம் உண்மை என்று அவர் உணரவில்லை. ஏதோ காட்சி காண்பதாக அவர் நினைத்து கொண்டார். அவர்கள் முதலாம் காவல் நிலையையும் இரண்டாம் காவல் நிலையையும் கடந்து நகருக்கு செல்லும் இரும்பு வாயில் அருகே வந்தபோது அது அவர்களுக்கு தானாகவே திறந்தது. அவர்கள் வெளியே வந்து ஒரு சந்து வழியாக சென்றார்கள். உடனே வானதூதர் அவரை விட்டு அகன்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பேதுருவை ஆண்டவரின் தூதர் எவ்வளவு அற்புதமாக வெளியே கொண்டு வந்தார் என்பதை நாம் இப்பொழுது வாசிக்க கேட்டோம். திருத்துதர் பணிகள் பதினிரண்டாம் அதிகாரம் பதினிரண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். யோவானின் தாயாகிய மரியாவின் வீட்டில் பலர் ஒருங்கிணைந்து பேதுருவின் விடுதலைக்காக இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய மன்றாட்டை கேட்ட ஆண்டவர் தம் தூதரை அனுப்பி பேதுருவை விடுதலை செய்தார். Praise the Lord.
Praise the Lord.
ஹல்லேலூயா.
Hallelujah.
பிரியமானவர்களே, உங்கள் வீட்டு வேலைகளை செய்ய ஒருவரை வேலைக்கு அமர்த்தி இருக்கின்றீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். உங்கள் பக்கத்து வீட்டு பாட்டி நீங்கள் வேலைக்கு அமர்த்தி இருக்கின்ற பணியாளரிடம் வந்து கடைக்கு போய் ஒரு கிலோ தக்காளி வாங்கி கொண்டு வருவாயா என்று கேட்டால் அவர் உடனடியாக என்ன சொல்வார்? ஓனரிடம் கேளுங்கள் என்பார். ஆம் பிரியமானவர்களே, எல்லா தூதர்களும் கடவுளுடைய பணியாளர்கள். அவர்களிடம் உதவி கேட்டு செபித்தால் பதில் கிடையாது. ஆகவே ஓனர் கிட்ட கேளுங்கள், விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவிடம் கேளுங்கள். அவர் கட்டளையிட்டால் மட்டுமே தூதர்கள் உங்களுக்கு பணிவிடை செய்வார்கள். ஒரு நாளும் தூதர்களை தெய்வம் என்று சொல்லி வணங்காதீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
திருவெளிப்பாடு பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் வானதூதரை வணங்கும் பொருட்டு அவரது காலடியில் விழுந்தேன். ஆனால் அவரோ என்னிடம் வேண்டாம், இயேசுவுக்கு சான்று பகர்ந்த உனக்கும் உன் உடன்பிறப்புகளுக்கும் நான் உடன் பணியாளனே, கடவுளை மட்டுமே நீ வணங்க வேண்டும் என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இயேசுவின் சீடர்களுள் ஒருவரான யோவான் வானதூதரை வணங்கும் பொருட்டு அவர் காலடியில் விழுந்தார். ஆனால் வானதூதர் யோவானிடம், வேண்டாம், கடவுளை மட்டுமே வணங்க வேண்டும், இயேசுவுக்கு சான்று பகிர்கின்ற உனக்கும் உன் உடன்பிறப்புக்கும் நான் உடன் பணியாளனே என்றார். ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் ஆராதியுங்கள். அவர் ஒருவரே கடவுள். ஆண்டவரால் படைக்கப்பட்டவைகளையும் படைக்கப்பட்டவர்களையும் மனித கைகளால் செய்யப்பட்ட சிலைகளையும் தெய்வம் என்று சொல்லி அவற்றை ஆராதிக்கவும் வணங்கவும் கூடாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் ஆராதியுங்கள். அவர் ஒருவரே கடவுள். அவரே வழியும் உண்மையும் வாழ்வுமாக இருக்கின்றார். அவரை நம்பினால் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
வாருங்கள் செபிப்போம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, உமது செல்ல பிள்ளைகளாகிய எங்களை பாதுகாக்கவும், நாங்கள் செல்லும் இடமெல்லாம் எங்கள் கூடவே வரவும், தேவைப்பட்டால் உதவி செய்யவும், எங்களுக்கு உற்ற துணையாக இருக்கவும் உமது தூதர்களை எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற கிருபைக்காக நன்றி. நீர் எங்கள் மீது வைத்திருக்கின்ற அன்பிற்காகவும் இரக்கத்திற்காகவும் நன்றி ஆண்டவரே. தகுதியற்ற எங்களுக்கு பணிவிடை செய்ய தூதர்களை கொடுத்திருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு பணிவிடை செய்ய வரும் தூதர்களை நாங்கள் ஒரு நாளும் வருத்தப்படுத்தி விடாதபடி எப்பொழுதும் பரிசுத்த வாழ்வு வாழ அருள்தாரும். இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென்.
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 Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஆனந்தம் எம் இயேசு தருகிறார்.
என்றும் ஆனந்தம் நம் இயேசு தருகிறார். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன்.
வழிகள் எல்லாம் என்னை காக்க தூதர்கள் எனக்குண்டு. வழிகள் எல்லாம் என்னை காக்க தூதர்கள் எனக்குண்டு. பாதம் கல்லில் மோதாமல் காத்து கரங்களில் ஏந்துவார். பாதம் கல்லில் மோதாமல் காத்து கரங்களில் ஏந்துவார். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 Hallelujah.